வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம திருமுறையில் thirupulambal மாணிக்கவாசக பெருமான் அருளிய ஒரு அற்புதமான பதிகம் இது. இது நம்ம தினந்தோறும் படிச்சுட்டு வர வாழ்க்கையில் சிறப்பான முறையில் வளமான வாழ்க்கை நமக்கு அமையும். பதிகம் 39, திருமுறையில் 8ல் 39வது பதிகம். மிக அருமையான பதிகம். பூங்கமலத்து அயனோடு மாலறியாத நெறியானே, கோங்கு அலர் சேர்குவி முலையாள் கூறா வெந்நீறு ஆடி, ஓங்கு எயில் சூழ் திருவாரூர் உடையானே, அடியேன் நின் பூங்கழல்கள் அவை அல்லாது எவையாதும் புகழேனே. ஓங்கு எயில் சூழ் திருவாரூர் உடையானே, அடியேன் நின் பூங்கழல்கள் அவை அல்லாது எவையாதும் புகழேனே. சடையானே தழலாடி தயங்கு மூ இலை சூலப் படையானே, பரஞ்சோதி பசுபதி மழவெள்ளை விடையானே, விரிபொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான் உடையானே, உன்னை அல்லாது உறு துணை மற்று அறியேனே. உடையானே உன்னை அல்லாது உறு துணை மற்று அறியேனே. உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும் குற்றாலத்து அமர்ந்துறையும் கூத்தா உன் குரை கழற்கே, கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவேனே. உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும் குற்றாலத்து அமர்ந்துறையும் கூத்தா உன் குரை கழற்கே, கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.